நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் நாலாவது வசனம். எனக்கு செவி கொடுங்கள், தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வய வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. முதல் வசனமே தொடங்குகிற பொழுது எனக்கு செவி கொடுங்கள் என்று அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருக்கு நாங்கள் செவி கொடுக்கிற பொழுது, அவருடைய வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுக்கிற பொழுது அவர் நம்மை தாங்குகிறவராயிருக்கிறார், நம்மை சுமக்கிறவராயிருக்கிறார், நம்மை தப்புவிக்கிறவராயிருக்கிறார். எல்லா வேளையிலும் எல்லா நாட்களிலும் நாங்கள் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நடக்க ஆரம்பிக்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். என்னவென்று சொன்னால், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் உங்களை தப்புவிப்பேன் என்று அங்கே வாக்கு பண்ணுகிறதை பார்க்கிறோம். அப்போ நம்மை தாயின் கர்ப்பத்திலே தோன்றுவதற்கு முன்னாடியே நம்மை தெரிந்து கொண்ட தேவன் நம்மோடு அவர் நடக்கிறார், நம்மோடு அவர் இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த மட்டும் இந்த நிமிடம் மட்டும் அவர் நம்மை தப்புவித்து கொண்டு வந்திருக்கிறார். அவர் மீண்டுமாய் அவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். என்னவென்று சொன்னால், என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், என்னுடைய வார்த்தையை கைக்கொண்டு அதன்படி நீங்கள் நடவுங்கள், நான் உங்களை கடைசி வரை நான் உங்களை சுமப்பேன், ஏந்துவேன், தப்புவிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய வார்த்தைக்கு மட்டும் நாங்கள் இந்த நாட்டிலே செவி கொடுக்க எங்களை நாங்கள் ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாட்களிலே ஆண்டவரை நீர் ஒரு நல்ல தகப்பனப்பா, இரக்கமுள்ள தகப்பன், எங்களை தாங்குகிற தகப்பன், எங்களை தப்புவிக்கிற தகப்பனப்பா, எவ்வளவு அன்புள்ள தேவனாய் இருக்கிறீர். இந்த வேளையிலே நாங்கள் இதுவரையில் நாங்கள் சில நேரங்களிலே உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரை செவி கொடுக்காதவர்களாய் நடந்திருந்தால் எங்களை தயவாய் மன்னித்து ஆண்டவர் இனிவரும் நாட்களிலே நாங்கள் இந்த வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைக்கு இன்னுமாய் நாங்கள் செவி கொடுத்து உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் எங்களை கரம் பிடித்து எங்களுடைய ஆயுசு நாள் முழுவதும் நீங்கள் எங்களை நடத்துங்க என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.